சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
இதையும் சொல்லணும்னு தோணுது. இன்னைக்கு உலமாக்கள் இருக்காங்க பாருங்க, உலமாக்கள் நம்ம சர்வசாதாரணமா இன்னைக்கு நம்ம நினைக்கிறோம். இன்னைக்கு டிஜிட்டல் உலகத்துல, ஆன்லைன் உலகத்துல நம்ம கையில ஒரு நம்ம கையில ஒரு ஒரு ஆயுதம் ஒண்ணு இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு உலமாக்களை வாய்க்கு வந்தபடி வாரி விட்டு கொண்டு இருப்பதை நாம் பார்க்கும். தளங்கள்ல பார்த்தா நமக்கு தெரியும். அன்பிற்கினியவர்களே, இந்த இவ்வளோண்டு ஒரு பையன் இவ்வளோண்டு பையன் பெரிய மார்க்கத்தை கத்துக்கிட்டாராம், பெரிய மார்க்கத்தை கத்துக்கிட்டாராம். ஏறத்தாழ ஒரு பன்னெண்டு பதிமூணு வயசு இருக்கும். அவரு மாநில ஜமாத்துலுமாவுடைய தலைவரை போட்டு வாட்ஸ்அப்ல தளத்துல வாரிக்கிட்டு இருக்காராம், யூடியூப்ல வாடுறாராம். வாரி விடுகிறேன் பாருங்கள், வாரி விட்டு கொண்டிருக்கிறார். காலம் அப்படி காலம். நான் என்ன சொல்ல வரேன்னு சொன்னா, அந்த ஹிஜ்ரத்தை செய்யக்கூடியவர்கள் இந்த உலமாக்கள். அன்பிற்கினியவர்களே, இன்னைக்கு நான் இங்க பதினஞ்சு வருஷம் இந்த மெம்பர்ல நிக்கிறேன். எனக்கு இது போன்ற ஒரு வாய்ப்பை அல்லாஹ் ஏற்படுத்தி கொடுத்திருக்கான். ஆனா பல உலமாக்களுக்கு பதினைந்து நாட்கள் இந்த மெம்பரிலே நிற்க முடியாது, பதினைந்து நாட்கள் இந்த மெம்பரிலே நிற்க முடியாது என்பதையும் உடனே ஊரை விட்டு காலி செஞ்சுக்கிட்டு போகணும். அப்பதான் கொண்டு போய் தான் பிள்ளைய பிளஸ் ஒன்ல பிளஸ் ஒன்ல சேர்த்து விட்டுருப்பாங்க ஒரு ஸ்கூல்ல. அந்த அடுத்த வக்துல வந்து முத்தவள்ளி சொல்லுவார், நீங்க காலி பண்ணிக்கிங்க, நீங்க காலி செஞ்சிருங்க, நீங்க போங்க, காலி பண்ணிருங்க சொல்ற நிகழ்வுகளை பார்க்கும். ஏன் நம்ம நாகை மாவட்டத்திலேயே சில மாதங்களுக்கு முன்னால் திடீரென லொஹுர் வக்திலே என்ன செஞ்சார், ஜும்மாவில் என்ன செஞ்சார்னு சொன்னா ஒரு மார்க்க சட்டத்தை சொன்னார், ஒரு மார்க்க சட்டத்தை சொன்னார். பகிரங்கமா சொல்லணும்னு சொன்னா இந்த கொடியேற்றுகிற விஷயத்தை ஏதோ ஒண்ணு சொல்லிட்டாராம், கொடியேற்றுகிற விஷயத்தை ஏதோ ஒண்ணு சொல்லிவிட்டார். அசரிலே நீங்கள் என்ன செய்யக்கூடாது, நீங்க இந்த முசல்லாவிலே நிற்கக்கூடாது, ஹஸ்ரத் வாங்க பின்னாடி வாங்கன்னு சொல்லி நிற்க போனவரை இழுத்து பின்னால் தள்ளியது சில ஒரு ஓரிரு மாதங்களுக்கு முன்னால் நமது நாகை மாவட்டத்திலே, நான் பெயர் குறிப்பிட விரும்பவில்லை, நாகை மாவட்டத்திலே ஒரு உலமாவிற்கு நடந்திருக்கிறது என்பதை பார்க்கிறோம். இப்படி தியாகங்களை செய்யக்கூடியவர்கள் உலமாக்கள். இந்த உலமாக்களுடைய தியாகங்களை புரிந்து கொள்ளாமல் என்ன செய்றாங்கன்னு சொன்னா வாட்ஸ்அப்லையும் யூடியூப்லையும் நாங்க வாடுறோம்னு சொல்லி வாரிக்கிட்டு இருக்காங்களா இவங்க. அன்பிற்கினியவர்களே, ஊர் விட்டு ஊர் வந்து ஊர் ஊராக அலைகின்றவர்கள் இந்த உலமாக்கள். யாருக்காக வேண்டி? தன்னுடைய சொந்தத்திற்காக வேண்டியா? தன்னுடைய பிள்ளைகளுக்காக வேண்டியா? அல்லது தன்னுடைய வேறு யாருக்காக வேண்டியா? தான் தகப்பன் செத்தா கூட போக முடியாத நிலையிலே அந்த ஊர்ல கல்யாணம் நடந்துகிட்டு இருக்கும், தான் தகப்பனுடைய மரண செய்தி வரும். அன்பிற்கினியவர்களே, அந்த ஆலிம் அந்த திருமணத்தை நடத்திவிட்டு தான் போக வேண்டும். ஊரிலே ஒரு மவுத்து இருக்கும், அந்த ஜனாதாவை தொலை வைத்து அடக்கம் செய்து விட்டுத்தான் தன்னுடைய தந்தையின் மரணத்திற்கு செல்ல வேண்டி இருக்கும். இப்படி தியாகம் செய்யக்கூடியவர்கள் உலமாக்கள். ஆனா இவங்களை சாதாரணமா இன்னைக்கு நம்ம நினைச்சு என்ன செய்யறோம்னு சொன்னா, வாருகிறோம் என்று சொல்லி வாரி விட்டு கொண்டிருக்கிறார்களாம். அல்லாஹ் அவங்களுக்கெல்லாம் ஹிதாயத்தை கொடுக்கணும், அவங்களுக்கெல்லாம் அல்லாஹ் ஹிதாயத்தை கொடுக்கணும். சப்ஜெக்ட் வந்து வேறதான் இருந்தாலும் இந்த ஹிஜ்ரத்தில் பேசும் பொழுது உலமாக்கள் செய்கிற இந்த ஹிஜ்ரத்தை நான் சொல்லாம இருக்க முடியல, திடீர்னு நினைவுக்கு வந்து போச்சு.